ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா காக்கா தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா காக்கா திடீர்னு வந்து வீட்டுக்குள்ளே வந்துச்சு. ஆனால் அந்த காக்காவுக்கு எந்த ஒரு உடல்நிலை சரியில்லாத காரணமும் இல்லை, அது நல்லா தான் இருக்குது. வந்துச்சு, பெட் மேலே ஏறி உட்காந்துக்குச்சு. அடுத்தது கொஞ்ச நேரம் கழிச்சு ஷெல்ஃபில் போயிடுச்சு. இனியா சொல்லிட்டு இனியா தான் சொல்லிட்டு இருந்தான், அத்தை நம்ம வீட்டுக்குள்ளே காக்கா வந்திருக்கு, வா அத்தை பாரு அத்தை. அவன் வந்து காக்கான்னு சொல்ல மாட்டான், தாத்தான்னு தான் சொல்லுவான். ஏன்னா காலையிலேயே எங்கள் அப்பாவுக்கு வந்து நாங்கள் டீ வைப்போம், மதுரில் தான் வைப்போம், வெளியில் வைப்போம்.
ஏய், என்ன
ஆனால் திடீர்னு பார்த்தா எங்கள் வீட்டில் ஏதாச்சும் ஒரு விசேஷம் ஏதாவது ஒரு இதுனா காக்கா வந்து உள்ளே வரும்.
என்னடா?
யாருக்காச்சும் உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு ப்ராப்ளம்னா உள்ளே வரும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து அந்த காக்கா வந்துச்சு. வந்துட்டு என்ன செஞ்சு உள்ளே போயிட்டு என் பக்கத்தில் நான் பஜ்ஜி கிச்சனில் செஞ்சுட்டு இருந்தேன். பஜ்ஜி சுடும்போது க காக்கா வந்துச்சு. நான் பஜ்ஜி தூக்கி போட்டேன், அது வேணாம்னு சொல்லிட்டு எங்கள் ரூமில் போயிடுச்சு. ரூமில் போய் பெட்டில் உட்காந்துருந்துட்டு அப்புறம் ஷெல்ஃபில் உட்காந்துட்டு வெளியே வந்து இந்த சோஃபாக்குள்ளே போயிடுச்சு. சோஃபாக்குள்ளே போயிட்டு திடீர்னு நான் பஜ்ஜி செஞ்சுட்டே இருந்தேன். காக்கா வந்து என் பக்கத்தில் வருது, கிச்சனில் வருது. பாருங்கள், நல்லா தான் இருக்குது. இனியா வந்து சொல்லிகிட்டே இருக்கா, அத்தை அத்தை தாத்தா தாத்தா அத்தைன்னு சொல்லிட்டு. அப்புறம் அது வந்து கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சுட்டு என் பக்கத்தில் வருது பாருங்க. நான் என்ன செய்ய, சரி இந்த வாட்டி பஜ்ஜி தூக்கி போட வேணாம், கையில் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் எடுத்து கையில் காட்டினா பிடுங்கிச்சு பாருங்க.
ஏய், அங்கே நின்றா, அங்கே நின்றா, அங்கே நின்றா, வராதுடா.
இப்போ பாருங்கள் பிடுங்கும். ஏன்னா அது என்னால் இந்த பக்கம் காட்ட முடியல, எடுத்து பிடுங்கிடுச்சு.
ம்,
பிடுங்கி என் பக்கத்துலேயே தான் உட்காந்து அந்த பஜ்ஜியை சாப்பிடுது.
போடா, அப்படி ஆட்டாதடா.
எனக்கே ஒரு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அது என்னடா இது, காக்கா வந்து நம்ம சும்மா ஒரு சின்ன சவுண்டு போட்டாலே ஓடிடும் தெரியல உங்களுக்கு.
அவுட்.
அப்படியே என் பக்கத்தில் தான் நிற்கிது. இனியாவுக்கு வந்து பஜ்ஜி வேணுன்றதால அத் தாத்தா உங்கள் ஃப்ரெண்டுலாம் வந்திருக்காங்க, வெளியே போ வெளியே போயின்னு சொல்கிறான். ஆனாலும் இந்த காக்கா வெளியே போகல, உட்காந்து ஃபுல்லாக பஜ்ஜி சாப்பிட்டு தாங்க வெளியே போச்சு. எனக்கே இது ஒரு அதிசயமாக இருந்துச்சு. ஆனால் நான் இதுவரை எந்த காக்காவுக்கும் எந்த காக்கா உள்ளே வந்து காக்கா கொடுத்தது பழக்கலாம் இல்லை. இந்த காக்கா ஏன்னா சம்டைம் எப்பயாச்சும் ஒரு டைம் எங்கள் வீட்டில் யாருக்காச்சும் உடம்பு சரியில்லை, ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் மட்டும் காக்கா உள்ளே வரும். அதேமாதிரி இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துச்சு காக்கா. அது எங்கள் வீட்டில் ஒரு ஒரு ஃபேமிலி இது இருந்துச்சு, உள்ளே வந்துச்சு. உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னா தான் வரும். ஆனால் இது என்ன காரணத்துக்காக வந்துச்சுன்னே தெரியல. அது பாட்டுன்னு வந்துச்சு, உள்ளே போச்சு. வந்து கரெக்டாக என்கிட்ட வந்து கிச்சனில் வந்து நான் கொடுத்த பஜ்ஜி வாங்கி பக்கத்துலேயே உட்காந்து சாப்பிடுது. தூரமாக கூட போய் சாப்பிடல. நான் சவுண்டும் போடுறேன், ஏன்னா பஜ்ஜி நான் செஞ்சுட்டு இருந்தேன், சவுண்டும் போடுறேன். ஆனாலும் என் என் பக்கத்தில் வந்து அது போகவே இல்லை. அந்த பஜ்ஜியை சாப்பிட்டு முடிக்கிற வரையும் தள்ளியே போகல. இனியாவும் அத்தை எனக்கு பஜ்ஜி வேணுன்றான், கத்துறான். ஆனாலும் வந்து அந்த காக்கா வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு அது பாடு சாப்பிட்டு முடிச்சுதாங்க வெளியே போக போகுது. ஃபைனலாக சாப்பிட்டு பாருங்கள், அது எவ்வளோ நேரம் சாப்பிடுதுன்னு பாருங்கள். அது சாப்பிட்டு முடிக்கிற வரையும் என் என் பக்கத்துல இருந்தே அந்த காக்கா போகல. எனக்கே ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு, அதிசயமாக இருந்துச்சு. ஏன்னா அவள் வளர்க்குற பிராணிகள் தான் வந்து நம்ம பக்கத்தில் வந்து உட்காரும். இந்த காக்கா எந்த காக்கானே தெரியாது. ஆனால் இது வந்து நாங்கள் வந்து டெய்லி எங்கள் அப்பாவுக்கு டீ வைப்போம். ஆனால் காக்கா வந்து டெய்லியும் சாப்பிட்டுப்போம்.
இருடா.
ஆனால் வீட்டுக்குள்ளே வைக்க மாட்டோம், வெளியில் மதில் செவுத்துல மேலே தான் வைப்போம். அது வந்து சாப்பிட்டு போய் எல்லா காக்காவும் சாப்பிட்டு போயிடும். இது திடீர்னு இந்த காக்கா இன்னைக்கு எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி ஓகே, வீடியோ பாருங்க, வீடியோ எடுக்கிற வரையும் எந்த காக்காவும் இருக்காது. சாப்பிட்டு முடிச்சுட்டு அது பாட்டு கிளம்பிடுச்சு பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.